NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதத்துல அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கையில கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்துல பாருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிரன். அடுத்து சனி பகவான் வக்ரவ நிகர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த திருக்கார்த்திகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் அப்படிங்கிறது பரணி தீபம் ஏற்றுறது. அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கிறது. அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பித்ரு சாபம் நீக்கக்கூடியது, குடும்பத்தில் சுபிட்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது, துன்பங்கள் நீக்கி இன்பங்களை அதிகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது தான் இந்த பரணி தீபம். ஸோ பரணி தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லோர் வீட்லையும் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாது அந்த காலகட்டத்தில் நமக்கான உயர்வை நோக்கிய வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலச்சக்கரத்தின் நான்காவது இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரவ நிலையில் இருக்கிறார். அடுத்து கேது பகவான் ஐந்தாம் இடம். அடுத்து பாருங்க, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வருகின்ற கார்த்திகை பதினொன்னுக்கு பிறகு எங்க எட்டாம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரக மாற்றம் இருக்குது. சூரியன் அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதே காலகட்டத்தில் பதினோராம் இடத்துல ராகு பகவானும் பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனம் ராசியில சனி பகவானும் வக்ரவ நிவர்த்தியோடு அந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொண்டது தான் இந்த மாதம். அப்ப இந்த மாதத்துல இப்படி கிரக நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி நட்சத்திர பலன்களோட இப்ப பார்க்க போறோம். மிதுனம் ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே புத்திசாலித்தனம், தனித்தன்மை நிறைந்த ஒரு அமைப்பு.
எதுலையும் அறிவியல் சார்ந்த ஒரு பார்வை, பிறருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கூறுறது, சொல்கிறது, புரிய வைக்கிறது அப்படிங்கிறது மிதுனராசிக்குனே உண்டான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வகையில் எக்கச்சக்கமான நாலேஜ் கேதரிங் அப்படிங்கிறது, அந்தளவுக்கு ஒரு புது புது விஷயங்களை தேடி தெரிந்துக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப அக்கறை கொண்டவர்களாக இருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, நமக்கு வேலை, தொழில், குடும்பம், வருமானம், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சரியாயிருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். இனி வர்ற காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். உங்களுடைய ராசிநாதன் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு பிறகு இப்போ தான் ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிக்கிறார். நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டார். அதே நேரத்தில் உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்று வக்ரவ நிலையில் இருக்கிறார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் மனசில் இருந்த குழப்பம், தேவையில்லாத குழப்பங்கள் மறைய மறைஞ்சு மனதில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ரொம்ப அருமையான காலகட்டம் அது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தான அமைப்பு ரொம்ப அற்புதமாக வேலை செய்து சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே போல் கணவன் மனைவி சண்டை சச்சரவு, குடும்ப பிரச்சனையில் இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுது, ஒற்றுமை அதிகரிக்குது, முன்னேற்றம் நல்லா இருக்குது. ஆமாம், முன்னாடி மாதிரி வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்து கொஞ்சம் ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் மாறுது. அதே போல் திருமணம் சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் கடன் பிரச்சனை தீர்வாகுது. என்ன கடனை கட்டவே முடியலையே, ஏதோ ஒரு வகையில் கடனை வாங்கிட்டோம், இந்த கடனை எப்படி அடைக்கிறது, எந்த மாதிரி அடைக்கிறது, கட்டுறதுக்கான வழி சோர்ஸ் எங்கே உருவாக்குறது, இது வருமா வராதா, எப்போ கட்டணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் குழப்பத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து அண்ணன் தம்பி சார்ந்த விஷயங்கள், உறவு முறையில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலில் பல்வேறு தொழில் பண்ணியாச்சு, ஒன்று ரெண்டு தொழிலில் எக்கச்சக்கமான தொழில்களை ஆரம்பித்து தொழில்களில் ஒரு பெரிய மாற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, எதிர்பார்த்தளவு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு.
உறுதியாக உண்டு. நட்பு வட்டாரங்கள் நல்ல உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களாக இருக்குது. அதே நேரத்தில் இரண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் அவர் என்னன்னாக்க உங்களுக்கு உச்சபலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையும் நிதானமாகவும் குடும்ப அமைப்புகளில் பேசணும். அவசரப்பட்டு கொஞ்சம் அதிகப்படியான விஷயங்களை பேசி குழப்பத்தை ஏற்படுத்திக்கப்படாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாவது, வருமானத்தை வந்து தொழில் மூலமாகவும் கூட்டுத் தொழில் மூலமாகவும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை குரு பகவான் அற்புதமாக இந்த காலகட்டத்தில் குருவும் சுக்கிரனும் தர்றாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் பாருங்கள். இதுவரை நம்ம பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன், அதாவது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது பலனை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ ராசி லக்கணம் அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்குது. ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குள்ளே ஏதோ ஒரு ராசி அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க, நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ஆனால் லக்கணம் அப்படிங்கிறது மாறுபட்டிருக்கும். இப்போ ராசிக்காக நம்ம ராசியின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறத கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத பொது பலனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொது பலனே நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நேயர்கள் கூறினாலும் சொல்கிறீங்க. இருப்பினும் இப்போ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடலாம், என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விவரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான டீட்டெயில்டான விரிவான தசாபுத்தி அமைப்புப்படி ஒரு தெளிவான கன்சல்டேஷன், பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம்.